வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல கூடா நட்பு என்ற அதிகாரத்தில் இரண்டாவது குறள். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். நம்ம நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும். கேண்மை நட்பு, மகளிர் மனம் போல வேறுபடும், மகளிர் மனது மாதிரி வேறுபடும், அது நமக்கு புரியுது. முதல் வரி தான் வந்து புரியணும், அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்புன்னு புரியணும். இனம் போன்று இனமல்லார், அதாவது நமக்கு நண்பர் மாதிரி ஆனால் நண்பர் இல்லை. இனம் போன்று இனமல்லார், நம்முடைய இனம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு அவங்கக்கிட்ட பழகிட்டு இருப்போம். ஆனால் அவர்களுக்கு வந்து அந்த உணர்வு வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா அவர்கள் மனதில் வந்து அந்த பகைதான் வந்து இருக்குது. அவன் நம்ம எதுக்காக நம்ம கூட இருக்காங்க அப்படின்னாக்கா, எப்போ நமக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் வரும் இவனை முழுமையாக கவுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம கூட வந்து இருக்காங்க இல்லையா? அதனால் அவர்கள் மனதில் வந்து நட்போ அன்போ இல்லை, ஆனால் நண்பர் போல இருக்கிறாங்க. அதுதான் இனம் போன்று இனமல்லார் கேண்மை. கேண்மைன்னு நட்பு. அவர்களுடைய நட்பு எப்படி மாறுபடுது அப்படின்னா மகளிர் மனம் போல வேறுபடும். மகளிரோட மனம் எப்படி வந்து டக்கு டக்குன்னு மாறுதோ அது மாதிரி அது மாறும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வியை ஏற்ப ஏற்படுத்தும். அது எப்படி மகளிர் மனம் போல மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, இதற்கு ரெண்டு வகையாக பொருள் சொல்கிறாங்க. ஒரு பொருள், பெரும்பான்மையாலுமே பெண்களுக்கு வந்து அந்த மனம் வந்து ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு ரொம்ப சீக்கிரம் வந்து மாறிடுது. பகைமை கூட அப்படிதான். பெண்கள் வந்து ஈஸியாக எல்லாத்தையும் வந்து மன்னிச்சுட்டு மறந்துடுவாங்க. அட கூடி என்னைக்கோ நடந்தது இன்னும் மனசில் வச்சுட்டு என்ன ஆக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா அவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து உணர்ச்சி வயப்பட்டவர்கள், ஆண்கள் வந்து அறிவு வயப்பட்டவர்கள். அவர்கள் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு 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 கடைசியில் காரியமே பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி ஆராய்ச்சியிலே நின்று போயிடுறது நிறைய சமயத்தில் உண்டு. ஆனால் பெண்கள் வந்து நிறைய சமயத்தில் வந்து அப்படி இல்லை. என்ன நினைப்பாங்க, சரி நடந்தது நடந்துச்சு, இனிமேல் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிப்போம் அப்படின்னு. அப்போது அப்படி மாறுறது வந்து நிறைய சமயங்களில் வந்து நல்லதுக்கு தான் நடக்கிறது. சில சமயம் அது வந்து தேவையில்லாத விளைவுகளும் கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மனம் மாறுபடுறது அப்படிங்கிறது வந்து உண்மை. அந்த மாதிரி இப்போ நம்ம சின்ன உதாரணம் பாருங்களேன். நம்ம ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருப்போம் நம்ம கணவர்கிட்ட, அது அன்னைக்கு கிடைச்சிருக்காது. ஒரு பத்து நாள் கழித்து அதை வந்து வாங்கிட்டு வருவார். அன்னைக்கு அதனோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம உடனே என்ன சொல்லுவோம், வாங்கிட்டு சொன்னால் இவ்வளோ விலை இருக்கும்போது தான் வாங்கிட்டு வருவீங்களா? அவருக்கு அதெல்லாம் தெரியாது. வாங்கிட்டு சொன்னால் வாங்கிட்டு வந்துச்சு, இப்போ இதுக்கு ஏன் இப்படி சொல்கிறா, ஏன் அன்னைக்கு ஒன்று பேசி இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு? அந்த மாதிரி தான். இந்த மாதிரி பெண்களோட மனம் வந்து இயல்பாக மாறுபடுறதுனால இந்த நண்பர் மாதிரி நம்மக்கிட்ட நடித்து நட்பு கொள்கிறவங்கள சந்தர்ப்பம் வந்த உடனே என்ன ஆகுமாமா, அவங்க மாறிடுவாங்க. மாறிடுவாங்கன்னா என்ன, நல்லதுக்காக இல்லை, நம்மளை கவிழ்க்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பம் வரும்போது அவர்கள் முற்றுமாக பகைவர்களாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறது பொருள். இன்னொன்று, இந்த மகளிர் மனம் போல மாறுபடும் அப்படின்றதுக்கு அந்த மகளிர் வந்து எல்லா மகளிரும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி விலை மகளிர் அல்லது இந்த பொது மகளிர்னு சொன்னோம் இல்லைங்களா, அவர்களுடைய மனம்தான் யார்கிட்டையும் ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு ஒழுங்காக வந்து மனது வந்து நிற்காது இல்லையா. எங்கே பணம் வருதோ அதுதான் அவங்களோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா. அந்த பெண்களோட மனம் போல மாறுபடும் அப்படின்னு பொருள் எழுதுகிறாங்க. ஆக இது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறது, ஒரு நிலையில்லாத இருக்கிறது, யாரோட வேணால் நட்பு வச்சுக்கிறது, நம்மளை வந்து கவுக்கிறதுக்கு பார்க்கறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நட்பு தேவையில்லை அப்படின்றார். ஆக முதல் பாட்டிலையும் இரண்டாவது பாட்டிலையும் என்ன சொல்கிறாருன்னா, கூடா நட்போட குற்றம் வந்து கூறப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நட்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.